த் எழுத்து வரும் சொற்கள். ப இத்து பத்து, ம இத்து மத்து, வி இத்து வித்து, வ இத்து வாத்து, ந இத்தை நத்தை, த இத்தா தாத்தா, அ இத்தை அத்தை, க இத்தி கத்தி, க ழு இத்து கழுத்து, க இத்து கத்து, மு இத்து முத்து, ப ரு இத்தி பருத்தி, சி ரு இத்தை சிறுத்தை, மு இத்தையும் முத்தம், ம இத்தளையும் மத்தளம், போ இத்தாயின் பொத்தான், பூ இத்தகையும் புத்தகம், மா இத்தீரை மாத்திரை, ஊ து ப இத்தி ஊதுபத்தி, பி இத்தளை பித்தளை, சா இத்தூ இக்கூடி சாத்துக்குடி, கு இத்து குத்து, அ இத்தி மரையும் அத்திமரம், தூ இத்தி இலை துத்தி இலை, மீ இன் கோயித்தி மீன் கொத்தி, மர இங் கோயித்தி மரங்கொத்தி, பூ இங் கோயித்து பூங்கொத்து, சே இம்ப ரு இத்தி செம்பருத்தி, ம ரு இத்துவயிர் மருத்துவர், கு ரு இத்து குருத்து, க இத்துதையில் கத்துதல், ஆ இத்தீரையும் ஆத்திரம், பா இத்தீரையும் பாத்திரம்.